Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/5/2025 Sri Sakthi SS கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன பண்ணணும்னா A board வந்து நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் வந்து நம்ம 0 கொடுத்துருந்தோம். அதுக்கு பதில் என்ன வந்துச்சு, 5ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. நமக்கு 7 5ங்கிறது நமக்கு 755ன்னு டபுள்ஸ் வந்துச்சு. நம்ம கொடுத்தது 7 0ன்னு கொடுத்துருந்தோம். A board அழகாக மேட்சாக இருந்து நல்ல வின்னிங் தான். A board சொன்ன மாதிரியே நமக்கு வேறு எந்த நம்பரும் வரல. A board 7ஆம் நம்பர் நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. ஏன்னா 7ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் வர மாட்டேங்குது. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 29 நாளாக இருந்த 5ஆம் நம்பர் பி போர்டில் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்கு. இதில் வந்து நம்ம நேற்று 0 வரும்னு எதிர்பார்த்தோம். 0 வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா அது ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 13 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 5ஆம் நம்பர் தான் வரல, 0வாவது வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, 23 நாளாக இருந்த 5ஆம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். 755 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 494ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 755ங்கிறது என்னங்க, 755 இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 468 என்னங்க அப்படின்னா இன்றைக்கி ட்ரா நம்பரு. போன வாரம் அடித்த நம்பர் 746. இது நம்ம போன வாரம் ஃபுல் டிஜிட்டு கொடுத்தோம். 7 4 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படியே ஃபுல்லாக கொடுத்தோம். யாராவது பார்க்காதாங்க பாருங்கள், சூப்பராக கொடுத்தோம், ஃபுல் டிஜிட்டே கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னெல்லாம் மேட்ச் ஆகிருக்கு, என்ன நம்பர் வந்திருக்கு, ஏ போர்டில் நமக்கு என்ன வந்துச்சு, 7ஆம் நம்பர் வந்துச்சு. 7 நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சு, 5 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டு 5ஆம் நம்பர் வந்துச்சு. 5ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சு, நமக்கு 29 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு என்ன வந்துச்சு, 5ஆம் நம்பர் வந்துச்சு. அது எத்தனை நாளாக பெண்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரே ஒரு நாள் தான் பெண்டிங் ஏற்கனவே வந்துருந்துச்சு. சரிங்களா? சி போர்டு 5ஆம் நம்பர் 1 தான் பெண்டிங். இவ்வளோதான் இருந்தாலும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நம்பர் இருந்து எடுத்துட்டாங்க ஒரு அருமையான மெத்தடில். ஏன்னா 5ஆம் நம்பர் ஒரு பெரிய குறையாக இருந்தது, வரல வரல பி போர்டில்னு. அது எத்தனை 30 நாள் 35 நாளை தாண்டி போக போகுதுன்னு நினச்சோம். ஆனால் இருந்தாலும் நமக்கு 2க்கு 5 அப்படின்னு நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நல்ல ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இதுலேருந்து என்னம்மா நம்பர் நாளைக்கு என்ன தெரியும் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. சரிங்களா? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா ஒரு 27 நாளாக 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி 2 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 44 நாளாக பெண்டிங். இது வந்து நமக்கு இன்றைக்கி சி போர்டு பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பர். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 44 நாளாக சி போர்டில் பெண்டிங்கு, ஏ போர்டில் 27 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 2 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர்னு இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக வந்து நமக்கு இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஒரு 13 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 1. சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக இருக்குது. அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இப்போ 2 போர்டு பெண்டிங்கு ரெண்டாம் நம்பருக்கான ஆப்ஷனாக வந்துருச்சு இல்லையா? இப்போ 2 போர்டு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இருக்குது. அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது இதில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10 நாள் ஆயிடுச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5, சி போர்டில் வந்து 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது மூணாம் நம்பர். அடுத்து நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலாம் நம்பர் சொல்ல வேணாம். ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு 0. பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் 6 நாளாக இருக்குது. சி போர்டில் 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தாங்க, பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்னும் வந்து பி போர்டில் வராமல் சி போர்டில் வராமல் நிற்கிது, அங்கேயே தான் நிற்கிது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் மட்டும்தான் 3 நாளாக பெண்டிங், மிச்சம் ரெண்டுமே 0. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 6. இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்க, ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இன்றைக்கி ரிசல்ட் வந்துருச்சு. ஏழாம் நம்பர் வந்து நமக்கு வந்து 0. பி போர்டில் இன்னும் எவ்வளோ? பி போர்டில் வந்து 21, சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் வந்து 42. இவ்வளோ அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 61, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 16. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு எட்டாம் நம்பர்லேயும் நிற்கிது. சரிங்களா? அதிகமாக இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எட்டாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் வரணும், பார்க்கலாம் வருதான்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் 7 நாள் ஆச்சு. பி போர்டில் 22 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் 7 நாள் ஆச்சு. இதுவும் நமக்கு ஒன்பதாம் நம்பரும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பஞ்சமே இல்லை, இந்த மாதம் நிறையா இருக்குது. 0 அதுக்கு மேலே கிட்டத்தட்ட 13 நாளாக இருக்குது. இதுவும் 13 நாளாக இருக்குது. சரிங்களா? 0 இன்றைக்கி 0 வந்துருக்கு. 1 நேற்று வந்துச்சு, இன்றைக்கி 1 தான். அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. ஆனால் பெண்டிங் நம்பர் இதெல்லாம் நினைக்காதீங்க, நிறையா இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்க? இந்த மாதத்தில் இதில் என்ன நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர் மட்டும்தான் இல்லை. மற்றது எல்லாமே ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து 0 வரைக்குமே. 0 வரைக்குமேனா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் வந்து 33 நாளாக ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது. அதுவும் பெண்டிங் நம்பர் தான் 1. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் இல்லை, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வேணாம், அதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங் நம்பரு. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் நம்பர். அப்போ எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த ஒரே ஒரு போர்டை தவிர, அதாவது ஆறாம் நம்பரை தவிர மற்ற எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் வரலக்கான வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் இப்போ இருக்கக்கூடியதில் ஹையஸ்ட்டு பெண்டிங்னா அதுதான்.
அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது 1ஆம் நம்பர். எனக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பருக்காக சொல்லலாம், கண்டிப்பாக நம்ம கணக்காக தான் சொல்லுது. 1ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரலாம். 1 அல்லது 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வரலாம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு என்ன வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் பெஸ்ட்டுங்க. 5க்கு 7 தான் ரொம்ப பெஸ்ட்டு. 5ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதை தாண்டி வருதுன்னா 5க்கு 4 வைக்கலாம். ஏதாவது கருணையோட பெண்டிங் நம்பர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எடுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அதான் உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் 4 நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 449 ட்ரையல் நம்பர்லேயே 2 4 நம்பர் வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 467 இதில் ஒரு 4 நம்பரு, 746 இதில் ஒரு 4 நம்பர். எப்படி பார்த்தாலும் நமக்கு வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் அதை பேஸை வச்சு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். 7 4ங்கிறத பி போர்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 8 1ங்கிறதை ஏ போர்டில் அதிகமாக எதிர்பார்க்கலாம். கட்டாயமாக அது வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி மிஸ் பண்ணாதீங்க. 2ஆம் நம்பர் சி போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் 2 போர்டு பெண்டிங், ஏ போர்டில் 12, 13, சி போர்டில் 11. அப்போ 2 போர்டுமே நமக்கு 2ஆம் நம்பரு ஏதோ ஒரு பக்கத்தில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால சொல்கிறோம், கண்டிப்பாக ஆடுவாங்கன்னா 5க்கு 2, 5க்கு 7எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். இந்த நம்பர் வந்தால் 755 வந்தால் 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இல்லைன்னே சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அது பெண்டிங் இருக்கோ இல்லையோ அதான் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சும்மாவே வந்து நமக்கு வரும். அதில் பெண்டிங்காக இருக்குதுன்னு நீங்கள் சொல்ல வேணும். கட்டாயமாக அதை ஆடாமல் விடுவாங்களா? விடவே மாட்டாங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க. பட் ஆடினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உனக்கு 2 பெண்டிங் நம்பர் அது குறையுது அந்தங்கிற கணக்கில் வரலாம். ஏன்னா ஏறிட்டு இருக்கிற நம்பர் எப்படா குறையும்னு பார்த்துட்டு இருக்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து அதே மாதிரி பி பாலில் வந்து இன்னொரு நம்பர் 9ஆம் நம்பர் வேணும். 9ஆம் நம்பருக்கான சாய்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எல்லா நம்பரும் வச்சு தேய்ச்சிட்டாங்க, இந்த நம்பர் மட்டும் அப்படியே நிற்கிது. கண்டிப்பாக இதுவும் தேய்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைய பொறுத்த வரைக்கும். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 8 1 அப்படிங்கிறத ஏ போர்டுலையும், 7 4ங்கிறத பி போர்டுலையும், சி போர்டில் 2 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப சி போர்டுலையும் எதிர்பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப பெனிஃபிட் தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். அதில் வந்து 3ஆம் நம்பர் எது உங்களுக்கு சாய்ஸ், உங்கள் சாய்ஸ் வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? ஏன்னா அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட பெண்டிங் நம்பராக இருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். அப்போ அது போக ப்ளஸ் நமக்கு ஒரு சில நம்பர்கள் காரணத்தினால 3ஆம் நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ ஆல் போர்டு நம்ம என்ன கொடுக்குறோம்? ஆல் போர்டில் ஏதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் பெனிஃபிட், 1ஆம் நம்பர் பெனிஃபிட் செம்மையாக வரும். சரிங்களா? 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும், 9ஆம் நம்பர் வரணும். எனக்கு இதுக்குள்ளே தான் வருது, இதை தாண்டி ரிசல்ட் வரக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் தோணுது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா, 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் வந்து போயிடுச்சு, 6ஆம் நம்பர் சுத்தமாக போயிடுச்சு, நம்ம எடுத்த மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இன்னும் 8ஆம் நம்பரை கை வைக்கிறாங்க அப்படின்னா, 8ஆம் நம்பர் கை வச்சாங்கன்னா சூப்பராக எல்லாம் சுத்தமாக போகும். கண்டிப்பாக நல்லா ஒரு வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.